ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கேட்க கேட்க திகட்டாத குரு சரித்திர கதைகளை தினமும் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். சாயோட வழிகாட்டுதலோட, நம்மளோட சத்குருவோட வழிகாட்டுதலோட நம்ம குரு சரித்திர கதைகளை வந்து தினமும் வந்து கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பாகம் முப்பத்தி ஒன்று, முப்பதாவது நாள் பதிவில் அமரபுர வாசிகள் சத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட அந்த சுவாமிகள் எதை வந்து வெளியே தெரியக்கூடாதுன்னு நினச்சாரோ அதை பற்றி வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியில் இறங்குனதுனால இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமரபுரத்திலிருந்து கந்தர்வபுரம் கந்தர்வபுரம்ங்கிற இன்னொரு ஊருக்கு வந்து போகிறாரு. பீம அமரஜ நதிகளின் சங்கமத்திற்கு வந்து போகிறாரு. அப்படி போனால் கூட அவர் ஏற்கனவே தங்கி இருந்த அந்த அத்தி மரத்தின் அடியில் எப்பொழுதும் நான் வந்து வாசம் செய்வேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியும் கொடுத்துட்டு போகிறாரு அங்கே இருக்கிற தேவதைகளுக்கு. அந்த கிருஷ்ணா நதியிலிருந்து வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்களுக்கு இத்தனை நாளாக பூஜை செய்து அவருக்கு வந்து உணவு கொடுத்து வந்துக்கிட்டு இருந்த அந்த தேவதைகளுக்கு சத்தியம் செய்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தேவதைகளையும் வந்து அந்த அத்தி மரத்திலேயே வந்து குடிக்கொள்ள சொல்கிறாரு. இங்கே வரவங்களுக்கு வந்து அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் ஏழு தலை தலைமுறைக்கும் நன்மை நடக்கும். இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ஆசீர்வதித்து கொடுத்துட்டு கிளம்புறாரு. அது மட்டும் இல்லாமல் போகும்போது அவரோட பாதத்தை வந்து பிரதிஷ்டை செய்கிறாரு, அன்னபூர்ணி சிலையை வந்து பிரதிஷ்டை செய்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து வச்சுட்டு தான் போகிறாரு. அதாவது அவர் போனால் கூட அந்த ஊரில் இருக்க மக்களுக்கும் அந்த அத்தி மரத்தை வந்து சுற்றி வரவங்களுக்கும் நிறைய நல்லது நடக்குங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போகிறாரு. அதுக்கப்புறமும் அங்கே அவர் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்காரு. ஏன்னா உடலால் அவர் அங்கே போனாலும் அவரோட சக்தி அங்கே முழுவதுமாக நிரம்பி இருக்கு. இப்போ அவர் கந்தர்வபுரத்திற்கு போனதுக்கப்புறமா என்ன நடக்குதுங்கிறத நாமதாரகன் வந்து சித்த முனிவரை வணங்கி கேட்கிறாரு. சுவாமி, குருநாதர் கந்தர்வபுரத்திற்கு சென்றாலும் அந்த அத்தி மரத்தில் இருந்து கொண்டு அருள் புரிகிறார் என்கிறீர்களே, அப்படி யாராவது குருநாதரை சேவித்து அருள் பெற்றிருக்கிறார்களா அப்படின்னு வந்து கேட்குறாரு. சித்த முனிவர் சொல்கிறார்ல, சுவாமி வந்து அந்த அத்திமரம், அதாவது அந்த அமரத அமரஜபுரம் அமரபுரம் அமரபுரத்திலிருந்து கந்தர்வபுரத்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் அத்தி மரத்தில் வந்து இருப்பேன், நான் வந்து இருப்பேன், அந்த அத்தி மரத்தின் கீழே நான் வந்து எப்பொழுதும் வந்து இருப்பேன். அங்கே வந்து பூஜை செய்கிறவங்க, சாமி கும்பிட்றவங்களுக்கு நான் எப்போதும் காட்சி கொடுப்பேன், நல்லது செய்வேன்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா? அங்கே வந்து தன்னோட பிரார்த்தனைகள் யாராவது நிறைவேற்றி கொண்டு இருக்காங்களா? யாரோட வாழ்க்கையில் அது நல்லது நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அவரோட சந்தேகத்தை வந்து கேட்குறாரு. நமக்கு ஏற்படுகிற மாதிரி என்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத சித்த முனிவர் சந்தோஷமடைந்து அவன்கிட்ட வந்து சொல்கிறார். நாமதாரகன்ட்ட அதை வந்து கேட்கலாம். அப்பனே, அதாவது நாமதாரகனை பார்த்து, அப்பனே, இங்கு சுவாமியை சேவித்து அருள் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களின் ஒருவரின் கதையை சொல்கிறேன் கேள். சிரோலா என்ற கிராமத்தில் வேத சாஸ்திரம் படித்த உத்தமமான பிராமணர் இருந்தார். அவர் மனைவி பதிவிரதையும் நற்குணங்களும் உள்ளவள். அவர்களுக்கு ஐந்து மகன்கள் பிறந்து இறந்து விட்டார்கள். எப்படி ஐந்து மகன்கள் பிறந்து இறந்து போயிட்டாங்களாம். ஆகையால் அவர்கள் எல்லா கடவுள்களையும் வேண்டியும் விரதங்கள் இருந்தும் ஒரு பலனும் கிடைக்கவில்லை. ஆகையால் இப்படி நடப்பதற்கு காரணம் தெரிந்து கொள்ள ஜோதிடரிடம் சென்று தமக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் பிழைப்பது இல்லை, காரணம் என்னவென்று கூறுங்கள் என்று ஜோதிடரை பார்த்து கேட்குறாரு. ஏன்னா தொடர்ந்து இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஐந்து பிள்ளைகள் பிறக்கிறாங்க. ஐந்து பிள்ளைகள் பிறந்தும் வந்து அந்த தம்பதிகளுக்கு வந்து அந்த குழந்தைகள் இல்லாமல் செத்து செத்து போகிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப கவலையை கொடுக்கறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இது என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது நம்ம ஏதாவது பரிகாரம் ஏதாவது செய்யணுமா, இல்லை நம்ம ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஜோதிடரை பார்த்து வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, அம்மா, முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் இப்படி நடக்கிறது. அந்த பெண்மணியை பார்த்து சொல்கிறாரு, முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் இப்படி நடக்கிறது. யார் ஒருவர் பெண்களின் கர்ப்பத்தை அழிப்பார்களோ, பசுக்களை குதிரைகளை துன்புறுத்துவார்களோ, மற்றவர்களின் பணத்தை திருடுவா திருடுவார்களோ, அல்லது கடனாக பெற்று திருப்பி தராமல் இருந்தாலும் அவர்கள் அடுத்த பிறவியில் குழந்தை பேறு பெறமாட்டார்கள். அப்படி குழந்தைகள் பிறந்தாலும் இறந்து விடுவார்கள். நீ போன ஜென்மத்தில் சவுனக கோத்திரரான ஒரு பிராமணரிடம் நூறு ரூபாய் கடன் வாங்கி திருப்பி தரவில்லை. அவன் பல முறை கேட்டும் தராததால் மனமுடைந்து தற்கொலை செய்து இறந்து பிசாசாக ஆகிவிட்டான். அவன்தான் உன் குழந்தைகளை கொன்று விடுகிறான். செய்த பாவம் அனுபவித்தே ஆகணும் என்று சொன்னார். இதை கேட்ட அந்த பெண் தான் செய்த பாவத்திற்கு மனமுடைந்து அந்த பாவத்தை போக்க பரிகாரம் என்னவென்று ஜோதிடரை கேட்டாள். அதற்கு அம்மா, அந்த பிராமணர் தற்கொலை செய்து இறந்து விட்டதானாலும் அவனுக்கு பிள்ளைகள் சொந்தக்காரனும் இல்லாததால் அவனுக்கு ஈம சடங்குகள் காரியங்கள் செய்யவில்லை. ஆகையால் நீ அவனுக்கு ஈம காரியங்களை செய்து அதே கோத்திர பிராமணருக்கு நூறு ரூபாய் தானம் செய்து ஒரு மாத காலம் கிருஷ்ணா நதிக்கரையிலுள்ள பஞ்ச கங்கா சங்கமத்தில் நீராடி உபவாசம் இருந்து ஏழு முறை அத்தி மரத்திற்கு அபிஷேகம் செய்து அதை சுற்றி பூஜை செய்து ஸ்ரீ குரு பாதுகைகளுக்கு பூஜை மற்றும் அபிஷேகம் செய்தால் நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளின் அருளை பெற்று உன் பாவங்களை நீங்கி நீண்ட ஆயுளுடைய மகன் பிறப்பான் என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த பெண், ஐயா, நான் மிக ஏழை, என்னிடத்தில் தானம் செய்வதற்கு பணம் இல்லை. ஆனால் நீங்கள் கூறியதைப் போல் ஒரு மாத காலம் அந்த புண்ணிய தலத்தில் நியமத்துடன் சேவை செய்கிறேன் என்று சொல்ல அதற்கு அந்த பிராமணர் ஜோதிடர் சம்மதிக்கிறார். அப்பொழுது அந்த பெண் சந்தோஷத்துடன் அந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று நியமத்துடன் சங்கமத்தில் பாபநாசத்திலும் காமிய தீர்த்தத்திலும் நீராடி ஏழு முறை நீரினால் அத்தி மரத்தையும் ஸ்ரீ குருவின் பாதுகைகளையும் அபிஷேகம் செய்து உபவாசம் இருந்து அத்தி மரத்தை சுற்றி பூஜை செய்து வந்தாள். இப்படி மூன்று நாட்கள் ஆயின. மூன்றாம் நாள் இரவு கனவில் அந்த பிசாசும் தோன்றி, ஏ பெண்ணே, நீ என் பணத்தை எடுத்துக்கொண்டு திருப்பி தராமல் இங்கு இந்த மரத்தை சுற்றி பூஜை செய்கிறாயா? என் பணத்தை திருப்பி கொடு, இல்லாவிட்டால் உன் வம்சத்தை நாசமாக்கி விடுவேன், உன்னையும் கொன்று விடுவேன் என்று கூறி அவள் மேல் பாய்வதற்காக சென்ற பொழுது அந்த பெண் பயத்துடன் எழுந்து அத்தி மரத்தின் அருகில் சென்றாள். அந்த பெண் என்ன பண்ணுறா, அந்த கனவுல அந்த பிசாசு வந்து பயமுறுத்துது, நீ எனக்கு ப பணத்தை தராமல் ஏமாற்றிட்ட, நான் தற்கொலை செய்து கொண்டு இப்போ நான் பிசாசாக சுற்றிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா உன்னோட பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக இங்கே வந்து அத்தி மரத்தை வந்து சுற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கியான்னு சொல்லிட்டு கனவுல அந்த பிசாசு தோங்கி தோன்றி என்ன பண்ணுது, கனவுல வருது. தோன்றி அவளை வந்து பயமுறுத்தி அவன் மேலே அந்த பாயை வந்து முற்படும் பொழுது அந்த பெண் பயத்தினால அந்த கனவுலேருந்து விடுபட்டு தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு அப்படியே உட்கார்றான். அப்படி உட்காந்து அந்த அத்தி மரத்தின் அருகில் வந்து போகிறான். அத்தி மரத்தின் அருகில் சென்று அங்கு ஸ்ரீ குரு மூர்த்தி தோன்றி அந்த அத்தி மரத்தின் அருகில் அவ போகும்போது அங்கே வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் தோன்றி அவளை தன் அருகாமையில் அழைத்து அந்த பிசாசை பார்த்து, என் பக்தை ஆன இந்த பெண்ணை நீ ஏன் துன்புறுத்துகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பிசாசும், அந்த பெண் எனக்கு முற்பிறவியில் கடன் பட்டதையும் அதனால் நான் பிசாசானதையும் பற்றி அந்த பிசாசு வந்து சொல்லுது. போன ஜென்மத்தில் என்னை ஏமாத்திட்டா, அதனால தான் நான் வந்து தற்கொலை செய்துக்கிட்டேன், இப்போ நான் வந்து பிசாசாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு தன்னோட கதையெல்லாம் சுவாமிகள்கிட்ட, நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட வந்து சொல்லுது. அப்படி சொன்ன உடனே, யோகிகளான நீங்கள் என் விரோதிக்கு புகலிடம் அளித்து காப்பது நல்லதில்லை என்று சொல்ல, அதை கேட்ட சுவாமி சாமி கிட்ட வந்து சொல்லுது, நீங்கள் மிகப்பெரிய யோகி, என்னோட விரோதி இவ, இவ நிறைய பாவம் பண்ணியிருக்கா, இவளுக்கு போய் நீங்கள் அடைக்கலம் தரீங்களேன்னு சொல்லிட்டு அந்த பிசாசு வந்து சாமி கிட்ட வந்து சொல்லுது. அதை கேட்ட சாமி கொஞ்சம் கோபித்து, கொஞ்சமாக கோபம் அடைந்து, நீ என் பக்தர்களை துன்புறுத்தினால் நான் உன்னை தண்டிப்பேன். அவர் சொல்கிற அந்த பிசாசை பார்த்து, இவ என்னோட பக்தை, இவ போன ஜென்மத்தில் பாவம் செய்திருக்கா, எல்லாம் சரிதான், ஆனால் இந்த பிறவியில் இவ என்னோட பக்தையாக இருக்கா, அப்படி இருக்கும் பொழுது நீ இவளை துன்புறுத்தினா நீ நான் வந்து உன்னை தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசை பார்த்து சொல்கிறாரு கொஞ்சம் கோபமாக. இவள் உனக்கு கடன்பட்டது முன் ஜென்மத்தில், ஆனால் இப்பொழுது இவள் ஏழை. போன ஜென்மத்தில் வந்து கடன் பட்டா, ஆனால் இப்போ வந்து இவள் ரொம்ப ஏழையாக இருக்கா, இவள்கிட்ட இப்போ காசு இல்லை. போன ஜென்மத்தில் தான் அவள் கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காசு வந்ததுக்கப்புறமும் உனக்கு வந்து தராமல் உன்னை வந்து ஏமாத்துறான். ஆனால் இப்போ இவள்கிட்ட வந்து உண்மையாகவே காசு இல்லை. ஆகையால் நீ சொன்னபடி நீ கேட்டால் உனக்கு இந்த பிசாசு ரூபம் போய்விடும். நீ சொன்னேன்னா உனக்கு இந்த பிசாசுலேருந்து, இந்த பிசாசு ரூபத்திலேருந்து உனக்கு வந்து விமோச்சனம் கொடுக்குறேன். இல்லை எனில் இப்படியே இந்த மாதிரி பிசாசாவே இருப்ப, உன்னோட ஆத்மா சாந்தி அடையாமல் இப்படியே நீ பிசாசு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒழுங்கா என் பேச்சை கேளுன்னு அந்த பிசாசை பார்த்து சொல்கிறாரு. ஸ்ரீ குருவே, நீங்கள் சொன்னபடி நான் கேட்பேன், எனக்கு இந்த பிசாசு ரூபம் போகும்படி செய்யுங்கள் என்று அந்த பிசாசு வந்து கேட்குது. அதற்கு ஸ்ரீ குருநாதர், இவள் பத்து நாட்கள் உனக்கு ஈம சடங்குகள் செய்வாள் என்று கூறி அவளை பார்த்து, அம்மா, உன் சக்திக்கு தகுந்தாற்போல் இந்த பிரேதத்திற்கு, இந்த பிசாசிற்கு, இந்த பிரேதத்திற்கு நீ என்ன பண்ண, ஈம சடங்குகள்லாம் போன ஜென்மத்தில் யாருமே செய்யலை, உன்னோட சக்திக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரியான ஈம சடங்குகள் வந்து செய். ரொம்ப செலவெல்லாம் செய்ய வேணாம். உன்னோட சக்திக்கு உன்னால் என்ன முடியுமோ அதை வைத்து ஈம சடங்குகளை முறையாக ஒரு பத்து நாள் வந்து செய் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு வந்து சொல்கிறாரு அந்த பெண்ணுக்கு. அதனால் உனக்கு பிரம்மஹத்தியா தோஷம், அதாவது ஒரு பிராமணரை வந்து இந்த மாதிரி நீ வந்து பிராமணர், அதாவது ஒருத்தவங்கள்ட்ட கடனை வாங்கிட்டோ இல்லைன்னா யார்கிட்டயாவது நம்ம ஏமாற்றி அந்த மாதிரி இந்த தோஷமாக இருக்கட்டும், இந்த பிராமணர்களை ஏமாத்துறது, அதாவது ரொம்ப சாதுவாக இருக்கவங்களை ஏமாத்துறது, அதனால் ஏற்படுற தோஷம்தான் பிரம்மஹத்தியா தோஷம். இந்த பிரம்ம ஹத்தியா தோஷம் வந்து உனக்கு வந்து நீங்கும். இதெல்லாம் நீங்கி உனக்கு நீண்ட ஆயுளுடைய பிள்ளைகள் பிறப்பார்கள். இவனுக்கு இந்த பிசாசு ரூபம் போய்விடும் என்று கூறி முன்பு அந்த ஜோதிடர் சொன்னதை போலவே குருநாதரும் அத்தி மரத்திற்கு பூஜைகள் செய்ய சொல்கிறார். இப்படி சுவாமிகள் தோன்றி அவர் சொன்னதை இந்த பெண் வந்து சரியாக செய்கிறா. பத்து நாட்கள் வந்து ஈம சடங்குகள் அவளோட சக்திக்கு உட்பட்டு செய்கிறா. அது மட்டும் இல்லாமல் பிரபு சுவாமிகளோட பாதத்திற்கு வந்து அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாதத்திற்கு பூஜைகள் செய்கிறா. அத்தி மரத்தையும் சுற்றி வரா. இப்படி அவ தொடர்ந்து பத்து நாட்கள் செய்ததுக்கப்புறமா என்ன ஆகுது, அந்த பிசாசிற்கு வந்து நற்கதி வந்து கிடைக்குது. அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையுது. இவளுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் வந்து முழுவதுமாக நீங்கி போகுது. மீண்டும் ஒரு நாள் ஸ்ரீ குருநாதர் கனவில் தோன்றி இரண்டு தேங்காய்களை அவளுக்கு கொடுத்து, உன் விரதம் பூர்த்தியாகி விட்டது, இந்த தேங்காய்களை பூஜைக்கு உபயோகித்து அதை உண்ணுங்கள், உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என்று கூறி மறைந்து விடுகிறார். அவள் எழுந்து பார்க்கையில், இப்படி கனவுல வந்து சுவாமிகள் தோன்றி என்ன பண்ணுறாரு, இரண்டு தேங்காயை கொடுக்குறாரு அந்த தம்பதிகளுக்கு. அந்த அம்மாவுக்கு கொடுத்து, நீயும் உன்னோட கணவனும் இந்த தேங்காயை வந்து வச்சு பூஜை பண்ணுங்க, பூஜை பண்ணதுக்கப்புறமா இந்த தேங்காயை வந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு குழந்தைகள் வந்து பிறப்பாங்க, நீண்ட ஆயுளுடைய குழந்தைகள் பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆசீர்வதித்து கனவுல வந்து மறைஞ்சு போகிறாரு. அவள் எழுந்து பார்க்கையில் அவள் பக்கத்தில் உண்மையாகவே சுவாமிகள் கனவுல கொடுத்த அந்த ரெண்டு தேங்காய் வந்து இருக்குது. உடனே அவள் இந்த கனவு பற்றி தன் கணவருக்கு சொல்கிறாள். அவர்கள் சுவாமி கூறியதை போல் அந்த தேங்காய்களை உபயோகித்து அத்தி மரத்திற்கு பூஜைகள் செய்து தேங்காய்களை உண்டு தம் கிராமத்திற்கு வந்து விடுகிறாள். சுவாமிகள் சொன்ன மாதிரி அந்த தேங்காயை வச்சு பூஜைகள்லாம் செய்து தேங்காயையும் வந்து அவளும் சாப்பிட்டுட்டு தன்னோட கணவனுக்கும் வந்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் அவளோட கிராமத்திற்கு மீண்டும் திரும்பி போகிறா.
குருநாதரின் ஆசியால் இரண்டு மகன்கள் வந்து பிறக்கிறாங்க. மூத்தவனுக்கு ஏழு வயதும் இளையவனுக்கு மூன்று வயதும் ஆகிறது. ஆகவே மூத்தவனுக்கு உபநயனமும் இளையவனுக்கு முடியெடுத்தல் செய்ய நினைத்து அதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்தார்கள். சாமி ஆசீர்வாதம் செய்தது மாதிரி அந்த தம்பதிகளுக்கு வந்து இரண்டு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. பெரிய பையனுக்கு வந்து ஏழு வயது ஆகுது. இளையவனுக்கு இரண்டு இரண்டாவது பையனுக்கு வந்து மூன்று வயது ஆகும் பொழுது மூத்தவனுக்கு வந்து, அதாவது பெரிய பையனுக்கு ஏழு வயது ஆனவனே உபநயனம் செய்கிற செய்கிறதுக்காக வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த மாதிரி சின்ன பையனுக்கு வந்து மூணு வயதாகும்போது அவனுக்கு வந்து முடி எடுக்கிறாங்க. அதாவது இந்த மொட்டை அடிப்பாங்கள்ல, அதான் முடி எடுத்தல். இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த மாதிரி செய்யறதுக்கான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யும் பொழுது தேவையான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த முகூர்த்தத்திற்கு அந்த நேரத்திற்கு முன்னால் மூத்தவனுக்கு, அதாவது அந்த பெரிய பையன் ஏழு வயதாகிற பையனுக்கு என்ன ஆகுது, பக்கவாதம் நோய் வந்து வந்துடுது. மூன்று நாட்கள் வந்து அவதிப்பட்டு இறந்து போகிறான். பக்கவாத நோயினால் அவதிப்பட்டு அந்த ஏழு வயது பையன் வந்து இறந்து போகிறான். அதை பார்த்த தாய் வந்து துக்கம் தங்காமல் குழந்தையின் சவத்தின் மீது புரண்டு அழுகிறான். ஏன்னா சாதாரணமாக பிறந்த குழந்தையா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடி எவ்வளோ தவம் இருந்து சுவாமியோட அருளை பெற்று ஏற்கனவே ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்து உடனே பறி கொடுத்தும் இருக்கிறாங்க அந்த தம்பதிகள். அந்த அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும், ஏற்கனவே இலை ஐந்து குழந்தைகளை வந்து பறி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் எவ்வளோ பூஜைகள் செய்து என்னென்னமோ செய்து கடைசியில் சுவாமிகள்கிட்ட சரணடைந்து பூஜை செய்து அவரோட அருளை பெற்று பிறந்த அந்த இரண்டு குழந்தைகள், அதுவும் ஏழு வயசு வந்து சரியாக அந்த உபநயனம் செய்கிற போது வந்து இந்த மாதிரி வந்து பக்கவாதம் வந்து இறந்து போனால் எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு, தவம் இருந்து பெற்ற பையனாச்சே. அதை பார்த்தோன்னே எப்படி அந்த தாய்க்கு வந்து மனசு வந்து கஷ்டப்பட்டிருக்கும். அது புரண்டு அழுகிறான், அந்த குழந்தையோட உடலின் மேல் புரண்டு அழுகிறான். மகனே, நீ குருவின் அருளால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று சந்தோஷமடைந்தேன். உன் மழலை சொற்கள் கேட்டு ஆனந்தம் அடைந்தோம். நீ பிறந்ததிலிருந்து எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. வயதான காலத்தில் எங்களை காப்பாற்றுவாய் என்று எண்ணினோம். ஆனால் நீ இப்படி சிறு வயதிலேயே எங்களை விட்டு இறந்து அனாதைகளாக்கிவிட்டு சென்று விட்டாயே என்று சொல்லி அழுகிறான். அப்பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள் அவர்களை பார்த்து, அம்மா, விதி யாரை விட்டது? மரணம் மகான்களை, ரிஷிகளை, யோகிகளை, அவதார புருஷர்களையும் விடவில்லை. சாமானியமான மனிதர்களாகிய நாம் எப்படி தப்பிக்க முடியும் என்று அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஆறுதல் படுத்துகிறாங்க. இந்த மரணம் வந்து எல்லாருக்கும் சமமானது. யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள்னு எல்லாருக்கும் இந்த மரணம் வந்து நிகழும். அப்படி இருக்கும்பொழுது சாதாரணமான மனிதர்கள் நாம் எப்படி இந்த மரணத்திலிருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை சமாதானப்படுத்த வந்து முற்படுறாங்க. ஆனால் அவளோ ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி அவர்களின் வரத்தினால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று நினைத்தேன். ஸ்ரீ குருவின் வரம் பொய்யாகி விட்டது. இனி யார் அவரை நம்புவார்கள்? அத்தி மரத்திற்கும் பாதுகைகளுக்கும் பூஜை செய்து சுற்றி வந்தேன். அதெல்லாம் வீணாகி விட்டது. ஸ்ரீ குருநாதர் சத்தியத்தை தவறிவிட்டார். ஆதலால் நானும் இவனுடன் உயிரை விட்டு விடுவேன். பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக உங்களிடம் சரணடைந்தேன். அதிலிருந்து காப்பாற்றி நீண்ட ஆயுளுடைய மகன் கொடுத்தீர்கள் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் புலியிலிருந்து, அதாவது ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிப்பதற்காக ஓடி ஒரு கசாப்பு கடைக்காரனிடம் சரணடைந்தது போல ஆகிருச்சு. ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு கசாப்புக்காரன்ட்ட போய் சரணடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ பூஜைகள் செய்தது. பூஜிப்பதற்காக கோவிலுக்கு சென்ற பொழுது அது இடி விழுந்து அந்த கோவிலே என் மேலே வந்து மேலே விழுந்து நான் இறந்து போன மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஆசை அளித்து நீங்கள் அதை என் மகன் காப்பாற்றவில்லை. எனக்கு எல்லாமே தந்தீங்க, தந்தது எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. என்னோடய பையனை வந்து காப்பாற்றலை அப்படின்னு அழுது புலம்புறான் சாமிக்கிட்ட. இனிமேட்டு உங்களை யார் வந்து நம்புவா? உங்களை பூஜை செய்து தானே நீங்கள் வந்து ஆசீர்வதித்து நீண்ட ஆயுளுடைய மகன் பிறப்பான்னு சொன்னீங்க. அத்தி மரத்தை சுற்றி வர சொன்னீங்க, உங்களோட பாதுகைகளுக்கு பூஜை செய்ய சொன்னீங்க, பிரம்மஹத்தியா தோஷத்துலேருந்து விடுபட்டுட்டேன், எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு ஆசையெல்லாம் வழங்குனீங்க. இனிமேட்டு எப்படி உங்களை யார் என்ன நம்புவா? ஏதோ ஒரு புலிகிட்டேருந்து தப்பிப்பதற்காக கறிக்கடைக்காரன்ட்ட மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. சாமி கும்பிடலான்னு கோயிலுக்கு போனால் அந்த கோவிலில் வந்து இடி விழுந்து அந்த கோவிலே இடிஞ்சு என் மேலே விழுந்து நான் செத்து போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுவுறான். மறுநாள் காலையில் ஊரில் உள்ள பிராமணர்கள் வந்து, நீ இப்படி அழுவதால் என்ன பயன்? உன் மூர்க்கத்தை விட்டுவிட்டு குழந்தையின் சடலத்தை எரிப்பதற்கு எங்களிடம் கொடுத்து விடு. இப்படியே அழுதுகிட்டே இருக்கா. அந்த பையனோட இறந்து போன பையனோட உடலை வைத்துக்கிட்டு வந்து இறந்து அழுதுகிட்டே இருக்கா. இறந்து போன பையனோட உடலை வந்து கொடுக்காம இரவு முழுவதும். அடுத்த நாள் காலையில் அங்கே இருக்கவங்களாம் ஊர்க்காரங்களாம் வராங்க. இப்படியே நீ அழுதுகிட்டு இருந்த, மூர்க்கத்தனமாக நீ இருந்தேன்னா இதனால் என்ன ஒரு பயனும் கிடையாது. உன்னோட பையனோட உடலை வந்து கொடு, நாங்கள் வந்து ஈம காரியம் வந்து செய்யணும். இப்படி உடலை வைத்து அழுது கொண்டு இருப்பது நல்லது இல்லைன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவளுக்கு வந்து சொல்கிறாங்க. அதற்கு அவள், குழந்தையுடன் நானும் அக்னி பிரவேசம் செய்கிறேன். அவள் என்ன சொல்கிறா, இந்த குழந்தையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஈம காரியங்கள் செய்யுங்க, இந்த குழந்தையோட உடல் எரியும் பொழுது நானும் அந்த நெருப்பில் விழுந்து இறந்து போகிறேன், அந்த அக்னியில் விழுந்து நானும் என்னோட உடலை எரித்து கொண்டு என்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்கிறேன்னு சொல்கிறான் என்று சொல்லி குழந்தையை தான் பெற்றெடுத்த அந்த குழந்தையை என்ன பண்ண தன்னோட மார்பில் அணைத்து கொள்கிறாள். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த விபரீதத்தை கண்டு வியப்படைந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கே இருக்கவங்களாம் என்ன பண்ணுறது தெரில, இவ இவ்வளோ இதாக இருக்காளே, இருக்காதா பின்ன, ஏன்னா எவ்வளோ கஷ்டம்ல, ஐந்து குழந்தைய வந்து பறி கொடுத்தவ ஏற்கனவே ரொம்ப தவம் இருந்து பெற்ற ப பையன், அதுவும் இப்போ இப்போ ஏழு வயது வரைக்கும் வளர்த்துட்டாங்க. மழலை சொற்கள்லேருந்து கேட்டு கேட்டு இப்போ உபநயனம் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து குருவோட ஆசையால் எல்லாமே நல்லதாக நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பையன் இறந்து போனால் எப்படி இருக்கும்? அவன் தரமாட்டேன், இந்த குழந்தைய நீங்கள் எரிக்கும் பொழுது நானும் அந்த நெருப்பில் போட்டு எரிந்து எரிஞ்சு சாம்பலாக போகிறேன்னு அந்த குழந்தையோட உடல் தன்னோட மார்போட கட்டி அந்த தாய் கதறி அழுகிறாள். அதை பார்த்து அந்த நேரத்தில் அந்த ஊர் மக்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. என்ன தெரியாது தெரியாமல் அவங்க எல்லாம் திகைத்து போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. காலையில் போய் சமாதானப்படுத்த ஆரம்பித்தவங்க மதியான நேரமும் ஆகிருச்சு. அந்த நேரத்தில் அங்கு ஒரு பிரம்மச்சாரி வேடத்தில் ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து அவளை தேற்றி தத்துவ ஞானத்தை வந்து உபதேசிக்கிறார். எதற்காக இந்த திருவிளையாடல்? அவரே வந்து வரம் கொடுத்தாரு. நல்ல வந்து ஒரு குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறதுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. நீண்ட ஆயுளோட ஒரு குழந்தை, இரண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த பெரிய பையன் வந்து இப்படி இறந்து போகிறான். இறந்து போய் அந்த தாய் அழுகும் பொழுது அவரே வந்து ஒரு பிரம்மச்சாரி வேடத்தில் வந்து அந்த தாயை சந்திக்கிறாங்க. அந்த ஊர் மக்களையும் நரசிம்ம சரஸ்வதி அவர்களே வந்து மாறு வேடத்தில் வந்து சந்திக்கிறாரு. சந்தித்து ஞான உபதேசத்தை வந்து உபதேசிக்கிறாரு. அப்படி அவர் என்ன உபதேசம் கொடுத்தாரு அப்படிங்கிறத நாளைக்கு பதிவில் அந்த தாயாகவும் அந்த ஊரில் இருக்கிற மக்களோட மக்களாகவும் நம்ம இருந்து நாமதாரகன் ரூபத்தில் நம்ம இந்த கதைகளை நாளைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த பாகம் வந்து முடியுது. முப்பத்தி ஒன்றாவது நாள் பாகம். நாளைக்கு முப்பத்தி இரண்டாவது நாள் பாகத்தில் நம்ம திரும்பவும் இந்த கதைகளை கேட்க தொடரலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.